Hi everyone, welcome to Laxmi Prasuram. Tamil சுருக்கெழுத்து அத்தியாயம் இருபத்தி நான்கு இருபத்தைந்து. கூட்டுமெய்கள் வ ய, அதாவது Ivv/Iyy, அதனுடைய பாடப்பகுதியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரே பகுதியாக வரும், ஸோ மிஸ் பண்ணாமல் பார்த்துடுங்க.
வணக்கம். நம்ம ஏற்கனவே Ivv/Iyy பத்தி பார்த்திருக்கோம். அதைத்தான் இப்ப கூட்டு மெய்களா பார்க்கணும். இது ஈருயிர்கள் அப்படிங்கிற அந்த அத்தியாயத்திலேயே இதை பத்தின டீடைல்ஸ் ஒரு சிலதை நான் சொல்லியிருக்கேன். இப்ப எகைன் அதையே தான் பார்க்கணும்.
அத்தியாயம் இருபத்தி நான்கு இருபத்தைந்து கூட்டு மெய்கள் Ivv/Iyy.
ஃபர்ஸ்ட் என்ன, வ என்பதற்கு மெய்க்குறி இருந்தாலும் வாக்கிற்காக அரைவட்டம் இப்படி போடுவோம். அரைவட்டம் தொடர்ந்து வரும் உயிரொலிக்கேற்ப நடுவில் தனித்து எழுதப்படும். இப்ப ஆரம்பத்துல வே சவுண்ட் வந்தால் அதுக்கு மெய்க்குறி தான். நடுவுல வே சவுண்ட் வந்துச்சுன்னா அதுக்காக ஒரு அரைவட்டம் போடுவோம். அதுவும் எங்க போடுவோம்? தொடர்ந்து வருகிற உயிரொலிக்கேற்ப. அந்த இப்ப தொடர்ந்து வருது இல்லையா உயிரொலி, அந்த உயிரொலிக்கு ஏற்ப அந்தந்த இடத்துல தனித்து எழுதப்படும். நிறுவனம் வரும் பொழுது இந்த வே இன்னுக்கு முன்னாடி அரைவட்டம் போட போறோம். எங்க போட போறோம்? இப்போட ஆங்கிற உயிரொலி சேர்ந்துருக்கு. அதனால என்ன போடுவோம்னா நடு இன்னு இன்சு. அப்ப இந்த இடத்துல அரைவட்டம். நிறுவனம். முகவரி. முகவரிங்கிறதுல என்ன வந்திருக்கு? இவ்வோட இருக்கு முன்னாடி வந்திருக்கு. சோ இருக்கு முன்னாடி இந்த வேற போட போறோம். ஆனா இதுல என்ன கவனிக்கணும்? முதல்ல வந்திருக்கிறது படுக்கை கோடு, ரெண்டு படுக்கை கோடு, அதை தொடர்ந்து ஒரு மேற்கோடு. அப்ப மூன்றாம் எழுத்து உயிர் காதுல விழுந்தா இந்த மேற்கோடை தான் த்ரூ the line வரியினுடைய எழுதணும். சோ முகவரி இம்மு இக்கு இரு, இருக்கு முன்னாடி இவ்வோட ஆ வர்றதுனால முகவரி. சூறாவளி. அப்ப என்ன பண்ணணும்? இஸ்ஸு இரு இழு.
இ. அப்ப இந்த இடத்துல இப்பு. சூறாவளி. பாலைவனம். இப்பு இல்லு இன்னு இன்சுழி பா லை பணம். அப்ப எங்க வருது? இன்னுக்கு முன்னாடி. அப்ப இந்த இடத்துல சோ அதுதான் கவனிக்கணும். அப்ப இங்க பாத்தீங்கன்னா இள்ளுக்கு முன்னாடி வருது. அடுத்து பகல் வேஷம். இதுல இஷுக்கு முன்னாடி வருது. ஆனா இதுல என்ன இப்போட ஏ வருது. அதனால இரண்டாம் இடத்துல அந்த அரை வட்டத்தை தனித்து போட போறோம். சோ பகல் வேஷம். இப்பு அல்லு பகல் இஷு இம்மு. அப்ப இந்த இடத்துல அரை வட்டம். பகல் வேஷம். புல் வேஷம். இப்பு இல்லு இழ். இதுல பாத்தீங்கன்னா இள்ளுக்கு முன்னாடி வந்து. சோ புல் வெளி. புல்வெளி. பூவிதழ். பூவிதழ் எங்க வந்திருக்கு? இதுக்கு முன்னாடி இருக்கு. அப்ப இப்பு இதோட இள்ளு கொக்கி போட்டுருவோம். இந்த இடத்துல ஈ போடுவோம். பூவிதழ். வைர விழா. வைர விழா அப்படிங்கும்போது வி இப்போட இ இழுக்கு முன்னாடி தான் வருது. ஸோ வைரல என்ன ஞாபகம் வச்சுக்கணும்? இது நாம நீர்உயிர் சாப்டர்லயே பார்த்தோம். இருக்கு முன்னாடி வைங்கிறது ஒரு பக்க கோடு தான் சேர்க்கப்படும். ஸோ அதனால இது ஒண்ணு போட்டுட்டு இரு இழு. அப்புறம் மூன்றாம் இடத்தில் கவனி. என்னத்தை கவனிக்கணும்? முதல் இடத்துல வந்துச்சுன்னா வே சவுண்டுக்கு ஃபுல் ஸ்ட்ரோக் தான் போடணும், அந்த மெய்க்குறி தான் போடணும், அரைவட்டம் போடப்பட மாட்டாது. சோ இவ்வு இள்ளு வெளி. வேலை இவ்வு இல்லு ஜாயினை வேலை. அடுத்து இவ்வுடன் முன்னல்லது பின். இவ்வுங்கிற சவுண்டோட முன்னாடியோ இல்லைன்னா பின்னாடியோ உயிரொலி சேர்ந்தால் அப்ப என்ன பண்ணலாம்னா அந்த உயிரொலியை போட்டுட்டு இந்த அரைவட்டத்தை காண்பிக்கலாம். நிந்தா உவமை. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த இவ்வு இவ்வுக்கு முன்னாடி வருது, அங்கதான் போட போறோம் அரைவட்டம். ஆனா அதுக்கு முன்னாடி பூ சவுண்ட் வருது, நிந்தா உவமை. அதனால என்ன பண்ணலாம்? இன்.
இன் பெரிய சுழி போட்டுட்டு இது இம்மு போட்டுட்டோம். இப்ப நிந்தா வரைக்கும் வந்துருச்சு. உவமைக்கு என்ன பண்ணணும்? இந்த இவ்வு போட போறோம் இல்லையா, அரை வட்டம். அதுக்கு முன்னாடி ஒரு கவனிங்க, ஒரு சிறு கோடை போட்டுட்டு இது முன்னாடி தெரியுது பாத்தீங்களா சிறு கோடு, அது உ. பின்னாடி இருக்கிறது த. உப மை நிந்தா உவமை. முன்னாடி வருது. பின் வந்தால் மொத்த வியாபாரம். இப்ப நம்ம எங்க போட போறோம்? பர்ருக்கு முன்னாடி தான் இந்த இவ்வ போட போறோம். ஈ வர்றதுனால மூன்றாம் இடத்துல. ஆனா இன்னொரு ஆ வந்து பாருங்க, வியாபாரம் உயிரொலி பின்னாடி வரும். அப்ப எப்படி போடுவோம்? இம்மு, இத்து, வர், இம் போட்டுக்கணும். மொத்த வியாபாரம் இவ்வு போடுறோம், பின்னாடி ஒரு கோடு. சோ அதுல முன்னாடி கோடை போட்டு இவ்வு போட்டோம், இது பின்னாடி. இப்ப நம்ம பார்த்தது வாங்கி. அடுத்தது ய. ய என்பதற்கு மெய்க்குறி இருந்தாலும் வாகிற்காக அரை வட்டம் இப்படி போடணும். நாம இதையும் பார்க்கிறோம், இப்படியும் போடலாம் இப்படியும் போடலாம். பட் இப்படி போடுறது தனித்து போடுவோம். யமுனா அப்படின்னு வந்திருந்தாலும் சேர்த்து போட்டுருக்கோம், இயக்க வந்திருந்தாலும் சேர்த்து போட்டிருக்கோம். தனித்து போடுறது எப்படிங்கிறது பார்ப்போம். ஸோ தொடர்ந்து வரும் உயிரொலிக்கேற்ப நடுவில், அதுல நடுவுல தான் இப்ப போட போறோம். உயிரொலிக்கேற்ப நடுவில் தனித்து எழுதும். சரி, இப்ப பாருங்க, பிரயாணம். அப்ப பரு போட்டுருவோம். பிரயாணம். நம்ம பிராணி படிக்கிறதுனால இது லைன் போடுறோம். அப்ப இந்த இடத்துல யாரை ஜாயின் பண்ணு? பிரயாணம். தயாளு இத்து போட்டுட்டு இள்ளு. சோ எங்க போடணும்? இந்த இடத்துல தயாளு. மன எழுச்சி. இதுல பாத்தீங்கன்னா முதல் இடத்துல எழுதிருக்கோம். இங்க எழுச்சி ஏ வருது, இரண்டாவது எப்படி எழுதுவோம்? இம்மு இன்னு மன. ஏக்கு அதை போட்டு போறோம் இல்லையா? சோ இழு இச்சு. அப்ப இந்த இடத்துல இரண்டாம் இடத்துல மன எழுச்சி. ஆக்சுவலா இச்சு வந்து லைனுக்கு மேல இருக்கும். மன எழுச்சி. உலக யுத்தம். இதுல பாருங்க, இதுல இரண்டாம் இடம், இதுல மூன்றாம் இடம். உலக யுத்தம். சோ இப்ப என்ன பண்ணலாம்?
பூ சிம்பல் இல்லு இக்கு இத்து இம், உலக யுத்தம். யோகம். அடுத்தது முடிவில் எம் அப்படின்னு வந்துச்சுன்னா வாகருதி சுழியை ஒட்டி மூன்றாம் இடத்தில் ய அரை வட்டம் எழுதப்படும். அப்ப எம் வரும் பொழுது வாகருதி சுழி, எதுக்கு சுழி போடுவோம்? இம்முக்கு. அந்த சுழியை ஒட்டி எந்த இடத்துலனா மூன்றாம் இடத்தில் ஏக்கான அரைவட்டத்தை எழுதப்படும். நிச்சயம் வந்ததுன்னா இன் இச்சு இம்ம போட்டுக்கணும். ஆனா ஏங்கிறத எங்க எழுதணும்னா இந்த இடத்துல எழுதிக்கோ. இந்த மாதிரி சேர்ந்து வரும்போது நிச்சயம், ஜெயம், இச்சு இம்ம போட்டுக்கணும். ஆனா இந்த இடத்துல போட்டுக்கணும் ஜெயம். பூஜ்யம், இப்பு இச்சு இம்மு போட்டுருவோம். இந்த இடத்துல பூஜ்யம். ஓகே, இப்ப கூட்டு மெய்கள் வ ய பார்ப்போம். இதுலயே அப்கோர்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கலாம் புக்குல பை எப்படி போடுறதுன்னு, அது ஏற்கனவே நம்ம பார்த்துக்கிறதுனால அது தேவையில்லை. இதுக்கு கீழே வரக்கூடிய தனிக்குறி சொற்கள் என்னங்கிறத மட்டும் பார்ப்போம். இதுல வரக்கூடிய தனிக்குறி சொற்கள் என்ன? ஈய தூதலை வழியினூட எழுதி இம்சுழி போட்டா விவசாயம். வரியை ஒட்டி ஆன் the line எழுதி இம்சுழி போட்டா பொருளாதாரம். இன்னு ஜாயின் லைனுக்கு மேல எழுதினா கற்பனை. இது லைனுக்கு கீழே லைனை முடிச்சிட்டு இருக்கிற மாதிரி எழுதுறது. ஸோ லைனை பிடிக்கிற மாதிரி அப்படின்னா விற்பனை. இங்கே இந்த லைனுக்கு மேல எழுதினா ஞானம், இங்கோட இன்சுழி. அதே இங்கோட இன்சுழிய லைனுக்கு கீழே லைனை பிடிக்கிற மாதிரி எழுதணும். எழுதினா விஞ்ஞானம். ஊ சிம்பிளோட இத்து எழுதினா உற்பத்தி. இந்த சிம்பிள் பார்த்துக்கோ, ஓய் சிம்பிள். இதே ஆய் சிம்பிள் லைனுக்கு மேல எழுதினா ஆயினும், லைன் அவுட் எழுதினா ஆன போதிலும் படிச்சிருக்கோம் இல்லையா? இப்ப ஓய் சிம்பிள், ஓய் சிம்பிள்ல லைனுக்கு மேல எழுதினா ஓயாமல். இக்கு பாதியாக்கப்பட்டு லைனுக்கு மேல எழுதினா கட்டுப்பாடு. இக்கு பாதியாக்கப்பட்டது லைனை ஒட்டி எழுதிட்டா கோட்பாடு. இந்த அரைப்பட்ட ய லைனுக்கு மேல எழுதினா பற்றாக்குறை. அரைப்பட்ட ய லைனை ஒட்டி எழுதிட்டா ஏறக்குறைய.
அந்த ஏறக்குறைய ஒரு சிறிய சுழிய சேர்த்து ஏறக்குறைய அப்படி போட்டா சற்றேறக்குறைய. ஐ நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், எதுல? ஈருயிர்ல. அந்த ஐய போட்டுட்டு அதுல படிப்பட பட்டாக்கு போடுற அந்த சிம்பல் ஐய அப்படின்னு சொல்லலாம். அப்படி போட்டு இம் சுழி போட்டா ஐயப்பாவி. இதுல ஒன் தேர்ட் போட்டு என்ற என்று படிச்சிருக்கோம் இல்லையா? சோ அந்த லைனுக்கு மேலே எழுதினா என்ற என்றுல உள்ள அந்த சிம்பலோட இம் சுழி என்றால். இப்ப அடிஷனலா நான் சொல்ல சொல்றேன், எழுதி நீங்க பார்க்கலாம். இதையே லைனை ஒட்டி எழுதினா என்ற என்றுன்னு படிச்சிருக்கோம், நம்ம தனிக்குறி சொல்லல. சோ அந்த என்று ஓட இம்சுழி சேர்த்தால் என்றும், என்றாலும் வேற என்றும் வேற. சரி, என்றென்றும் வந்தா என்ன பண்ணலாம்? இது என்றுன்னு நம்ம தனிக்குறி சொல்ல பார்த்திருக்கோம். அதோட ஒரு சிறு கோடு சேர்த்தா என்ற என்றுக்கு. சோ இப்படி போட்டு ஒரு சிறு கோடு சேர்த்து இம்சுழி. சோ என்ற என்று இம் என்றென்றும். ஓகே, இதுக்கு கீழே இருக்கிற நீங்க எக்ஸசைசஸ் எல்லாம் எழுதி ஃபில்அப் பண்ணி அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா தனிக்குறி சொற்கள்லாம் இதுல வரதெல்லாம் ரொம்ப முக்கியம். சோ அதெல்லாம் முடிச்சுக்கோங்க. Thank you.